ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய அரிசி பெட்டி Tour தாங்க காமிக்க போகிறேன். இந்த அரிசி பெட்டி வந்து நம்ம எஸ்டேட் பகுதிகளில் முக்கால்வாசி நிறைய எல்லார் வீட்லேயுமே கம்பல்சரி இருக்குங்க. ஏன்னா நம்ம வீடு வந்து தனிச்ச வீடு, சீலிங்கெல்லாம் தனிச்ச சீலிங் அப்படிங்கிறதுனால அந்த நம்ம வீட்டுக்கு அந்த சீலிங்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பீரோலோ ரேக்கோ வாங்கி வைக்க முடியும். அதனால தான் நம்ம இந்த அரிசி பெட்டியெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம வீட்டு அரிசி பெட்டியில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். பெருசாக நம்ம பாக்ஸ் வந்து நான் க்ளீன் பண்ணலைங்க, இருந்ததை அப்படியே வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸோ அப்படி இப்படி இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எஸ்டேட் பகுதிகளில் எல்லார் வீட்லேயுமே கம்பல்சரி இந்த அரிசி பெட்டி வந்து இருக்கும். இது வந்து மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பெட்டிங்க. அதனுடைய அமைப்பு இப்படி தான் இருக்கும். நம்ம பெயிண்ட் ஒன்றும் அடிக்கலை, இருந்ததை அப்படியே எடுத்து போடுதேன். இந்த மாதிரி பாதியை திறக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுருப்போம். இதுக்கு லாக்கும் உண்டு. இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி செல்ஃபில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதில் வந்து மல்லிப்பொடி வச்சுருக்கேன், உப்பு, அதாவது நம்ம அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து இதில் வச்சுருக்கோம். இந்த தூக்குச்சட்டியில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் எப்போதுமே இங்கே கட்டியாக தான் இருக்கும். இங்கே உள்ள அந்த டெம்பரேச்சருக்கு இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கும். சூடு பண்ணி யூஸ் பண்ணுறதுக்காக தான் சில்வர் பாத்திரத்தில் தூக்குச்சட்டியில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா பிளாஸ்டிக்கில் வச்சோம் அப்படின்னா நம்ம சூடு பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இந்த சில்வர் தூக்கு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, இது வந்து டீ தூள். டீ தூள் வந்து நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய டீ தூள் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். இது மிளகாய் பொடி. எனக்கு வத்தல் பொடி வத்தல் பொடின்னே சொல்லி பழகிருச்சு. மிளகாய் பொடி, அப்புறமா கரம் மசாலா பொடி, இதெல்லாமே இந்த செல்ஃபுக்குள்ளே நான் வச்சுருக்கேங்க. இது வந்து மிளகு பொடி, மிளகு பொடியும் அதில் கொஞ்சம் இருக்குது, அதையும் வச்சுருக்கேன். இது சீனி. இதெல்லாம் நம்ம இந்த சீனி, உப்பு, எண்ணெய் இதெல்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவோமோ அதனால வெளியில் வச்சுருக்கோம். 2 அரை லிட்ரு எண்ணெய் பாட்டில் வந்து இருக்குது. ஒரு காய டப்பா, அதுக்கப்புறம் சின்ன உப்பு ஜாடி, அதையும் அங்கே வச்சுருக்கேன். இதுதான் இந்த செல்ஃபில் ஃபஸ்ட்டு செல்ஃபில் வந்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் இருக்கிறதுலே நம்ம பெட்டிக்குள்ளே வந்து பெரிய பாக்ஸு, அதாவது பெரிய பக்கெட்டு. இந்த பக்கெட்டுக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணாத அந்த பருப்பு, சீனி, மாவு, இந்த மாதிரி பொருட்களை இதில் வச்சு மூடி வச்சுருக்கேங்க. பொரிக்கடலை, இந்த மாதிரி ஓப்பன் பண்ணாததெல்லாம் இதுக்குள்ளே வச்சு அடைச்சி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நிறைய டப்பா வந்து வச்சுருக்கேன் உள்ளே. இந்த டப்பா எல்லாமே நம்ம கடைக்கு வந்து லாலிபப் முட்டாய் வாங்குவோம், அதுக்கு வந்து இந்த டப்பா வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதனால அந்த டப்பாவை தூரப்படாமல் கழுவி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை பயிறு இருக்குது, வத்தல் இருக்குது, சீனியை வரைக்காய் வத்தல், அதை இன்னும் பொரிச்சே சாப்பிடலை, வாங்கினதுலேருந்து அப்படியே இருக்குது. இதுலேயும் என்னென்ன நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோமோ அப்படியே பாக்கெட்டோடு இருக்கும், அதெல்லாம் ஒரு ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே அடைச்சி வச்சுப்பேங்க.
இந்த மாதிரி ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு நிறைய திங்ஸ் வந்து இருக்கும். இந்த டப்பாவில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூஸ்ட் டப்பா. பிள்ளைங்க வந்து அடிக்கடி பூஸ்ட்டு போட்டு பாலில் போட்டு குடிப்பாங்க, டீயில் போட்டு குடிப்பாங்க. அதனால் வாங்கி வச்சுருக்கு. இதுலேயும் உடச்ச மாவு வந்து இந்த மாதிரி கிளிப்பு போட்டு வச்சுருக்கேன். இந்த கிளிப்பு வந்து நம்ம வீட்டில் நிறையா இருக்குங்க. எதை ஓப்பன் பண்ணாலும் டக்குன்னு இந்த மாதிரி கிளிப்பு போட்டு லாக் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அந்த பாச்சா இருக்குது, நிறைய பாச்சா இல்லை, இப்போ முன்னே இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல. அதனால எதுவும் பாச்சாவோ வண்டோ போகக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த கிளிப்பு வந்து போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பல்லி வந்து கிடையாதுங்க. பல்லி அப்படிங்கிறத நான் வந்ததுலேருந்து பார்த்ததே கிடையாது. இந்த டப்பாலையும் உடைக்காத பாக்கெட்டு வத்தல், பருப்பு பாருங்கள். அதில் வந்து மைசூர் பருப்பும் துவரம் பருப்பும் இருந்துச்சு. இதில் வந்து பாசி பருப்பு இருக்குது. அப்புறமா இதில் பார்த்திங்கன்னா பானிபூரி பண்ணனா அன்னைக்கு அதில் பேலன்ஸ் இருந்துச்சா அதையும் கிளிப்பு போட்டு வச்சுருக்கேன். அரை பாட்டில் வந்து வினிகர் இருக்குது. வீட்டில் அடிக்கடி ஊறுகாய் போடுவோம். இப்போ இந்த மழைனால ஊறுகாய் எதுவும் போடுறதே இல்லை. பிள்ளைகள் சும்மாவாவது எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கும், சளி பிடிக்கும்னு இப்போ அது வந்து போடுறது கிடையாது. வினிகர் வந்து எப்போதும் நம்ம வீட்டில் வந்து இருக்கும். அதனால் அதுவும் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். அப்புறம் ஓப்பன் பண்ண அந்த கிஸ்மிஸ் முந்திரி அதையும் இந்த டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டப்பாலாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் எடுத்து மாற்றிட்டேன், பெரிய டப்பா வச்சுக்கலான்னு. மெழுகுவர்த்தி வந்து கட்டாயமாக நம்ம வீட்டில் இருக்குங்க, எப்போதுமே ஸ்டாக் இருக்கும். ஏன்னா கரண்ட்டு போனால் நம்ம சமைக்கிறதுக்கு அதுதான் நமக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். புளியையுமே பாக்கெட்லேருந்து பிரித்து இந்த டப்பாவில் போட்டு வச்சுப்போம், தேவைப்படும் போது எடுத்துக்கிறது. இதுலேயும் கொஞ்சம் துவரம் பருப்பு இருக்குது, ஓப்பன் பண்ண துவரம் பருப்பு இருக்குது. நேற்றுக்கு பூரா துவரம் பருப்பு தேடினேன், என் கண்ணிலே சிக்கலை. இன்றைக்கி பாருங்கள் சிக்கிட்டு. அப்புறம் இந்த டப்பாலையும் கார்ன்ஃப்ளவர் மாவு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் ஓப்பன் பண்ணதை டப்பாவில் வச்சு நல்லா அடைச்சிட்டேன் காற்று போகாமல். இதில் சுண்டல் இருக்குது, கருப்பு சுண்டல் இருக்குது. கருப்பு சுண்டல் நம்ம வீட்டில் நிறையா இருக்கும். இந்த டப்பாலையும் கல்லுப்பு இருக்குது. நம்ம குழம்புக்கு அடிக்கடி கல்லுப்பு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கல்லுப்பு. இதில் உளுந்து இருக்குது. யூஸ் பண்ணது போக அந்த செல்ஃபில் வந்து கொச்ச கொச்சன்னு வைக்காமல் இந்த மாதிரி தட்டி வச்சுப்போம். இதில் சுண்டவத்தல், சுண்டவத்தலும் நம்ம வீட்டில் எப்பயும் இருக்கும். வத்த குழம்பு வைக்கிறதுனால சுண்டவத்தல் இருக்குது. இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே இந்த பெட்டிக்குள்ளே வந்து வச்சு வச்சுருவோங்க. இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா மோர் வத்தலும் இருக்குது, மொள வத்தலும் இருக்குது. ரெண்டையுமே ஒரே டப்பாவில் போட்டு வச்சுக்க. நிறைய மொள வத்தல் இருக்கிறதுனால இதில் வந்து வெள்ளை சுண்டல் இருக்குது. இந்த மாதிரி எல்லா திங்ஸுமே உள்ளே வந்து டப்பாவில் போட்டு அடைச்சி அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு சாக்கு, பிளாஸ்டிக் சாக்கு ஏன் விரிப்போம் அப்படின்னா தண்ணி பட்டா உள்ளே போகாது அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து லாக்கு. இது குட்டி குட்டி இந்த பாக்ஸ் வந்து வச்சுருக்கேங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன்னு நினைக்கிறேன், ரொம்ப காலம் ஆச்சு வாங்கி. இதில் கடலைப்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக உளுந்து, சீரகம், கடுக்காய், மஞ்சள் பொடி, கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம், மிளகு, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பாக்கெட்டை வந்து பெட்டிக்குள்ளே போட்டு வச்சுப்போம், இது அவசரத்துக்கு எடுக்கிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெந்தயம், இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் நம்மளோட ஃபேவரெட் பப்படத்தை வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ மக்களே, நம்ம அரிசி பெட்டி யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.